Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து ரொம்ப சத்தான அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, சளியை எடுக்கக்கூடிய என்ன வேணாலும் செஞ்சுட்டேங்க. இந்த மழை பெய்ய ஆரம்பித்ததும் போதும், இந்த பனியும் சேர்ந்து சளி வந்து எனக்கு தொண்டையில் அப்படியே கரகரன்னு இருக்குது, அப்படியே வயிறெல்லாம் புண்ணானாமல் இருக்குங்க. என் எது சாப்பிட்டாலும் சூடாக இருக்கா போலேயே இருக்குது. எனக்கு வந்து வாய் வெந்தா போல் இருக்குது. எனக்கு வந்து எப்படி இந்த சளியை போக்குறதுனே தெரில. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜுரம் வேறு சேர்ந்துக்கிச்சு. இந்த ஜுரம் ஹாஸ்பிட்டல் போனால் கூட எனக்கு சரியாகலைங்க அப்படின்றவங்களுக்கு ஆரம்பத்துலேயே தடுக்கலாங்க. என்ன செஞ்ச முடியலையா அப்போ விடுங்க, நம்ம ஆயுதத்தை எடுக்கணும். எடுத்தாச்சு. இது வந்து ஓமவல்லி, அதாவது இதுக்கு பேர் வந்து கற்பூரவல்லின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த இலை இருந்தால் எடுத்துக்கங்க. துளசி, இது வந்து நீங்கள் விரும்பினே இது வந்து அப்படியே கஷாயமாக வச்சு குடிப்பீங்க. இப்போ நம்ம கஷாயம் செய்ய போகிறதில்ல, ஏன்னா பிள்ளைங்க வந்து அதை விரும்பி குடிக்கிறதும் இல்லை. ரொம்ப மல்லு கட்டியும் குடிக்க முடியாது, குடிக்கிறப்பயே வாந்தி எடுத்துருவாங்க. அதனால் வந்து நிறைய நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு கரெக்டாக கொடுக்க முடியாது, அது எஃபெக்ட்டும் அது கிடைக்காது. அதுக்கு பதில் நம்ம இப்போது இதை குழம்பா வைப்போம். குழம்பா வச்சு கொடுக்குறப்போ உங்களுக்கு தெரியவே தெரியாது. வாங்க எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு சீரகம் உங்கள் அளவு வந்து எவ்வளவோ அதை வச்சுக்கலாம். ஏன்னா சீரகம் நிறைய கூட போடலாங்க. அதனால் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே அளவு மிளகு, அஞ்சாறு பல் பூண்டு தோல் எடுக்காமல், சுக்கு சின்ன துண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அதாவது சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. உங்களுக்கு தேவையான புளியை இன்னும் கூட சேர்க்கலாம், இல்லை குறைக்கணுன்னாலும் குறைச்சிக்கோங்க இந்த அளவு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து அப்படியே வதக்கலாம் வேணாங்க, அப்படியே வந்து பச்சையாகவே தான் அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இலையை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு இலையை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பச்சையாக தான் எல்லாத்தையுமே அரைக்க போகிறோம், எதையும் வதக்கலை. ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து ஈஸியான தண்டு தான். இதெல்லாம் வந்து அப்படியே ஈஸியாகவே அரைஞ்சிருங்க. அதனால் இலையை மட்டும்தான் போடணும்னு இல்லை, தண்டு இருந்தாலும் போடலாம். இப்போ மல்லி, சீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே நம்ம வச்சு அரைச்சிக்கலாம். தொண்டை கரகரன்னு இருக்குது, இப்போ சளி பிடிக்கிறா போல் இருக்குது, நம்மளுக்கே தெரியும். ரன்னிங் நோஸ்லாம் இருக்குல்ல, மூக்குலேருந்து தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குது, ஜுரம் வரலைங்க, ஆனால் ஆனால் ஜுரம் வரப்போகுது, அப்படி ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அவங்களாம் தாராளமாக இந்த குழம்பு எடுக்கலாம். ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமும் எதுவுமே சரியாகலாம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். இல்லைனா வீட்லேயே இது சூப்பர் ரெமிடிங்க. இது கூட புளியும் வச்சு அரைச்சிடலாம்.
இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான காரத்துக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மல்லி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுட்டோம். அந்த அளவே போதுங்க. காரத்தை பார்த்துக்கங்க, ஏற்கனவே நம்ம மிளகு வச்சுருக்கோம். இப்போ இதையும் நம்ம இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து எப்படி மையாக அரைச்சாச்சு. இவ்வளோதான். குழம்புக்கு வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான். இதை இப்போ நம்ம வடிச்சிட்டு இந்த அம்மியை கழுவிப்போம். அந்த தண்ணி தேவைப்படும். குழம்புல ஏதாவது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும், இது வித்தியாசமாக இருக்குமா, சாப்பிட முடியாதா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இருக்காது. சூப்பராக இருக்குங்க. இந்த இலை வாசனை கூட வராது. அவ்வளோதாங்க. இப்போ போய் நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இது போல் ஏதாவது எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் போல் கடுகு போட்டு பொரிய விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த சாந்து வந்து இது வெடிச்சதுக்கப்புறம் நம்ம போடலாம். ஏதாவது காய் சேர்க்கணுமா, வெங்காயம் தக்காளி சேர்க்கணும் அப்படின்னா எதுவுமே வேண்டாங்க. நம்ம அரைச்சது மட்டுமே போதும், அது போடலாம். உங்களுக்கு ஏதாவது காய் போடணும்னு ஆசை இருந்தால் மருந்து குழம்புக்குனே பிறந்திருக்காங்க இல்லையா முருங்கைக்காய், அவங்கள போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை எண்ணெயில் வதக்கணுங்க, அதான் வேலை. இந்த பச்சை வாசனை போகணும், அது அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சப்போ அம்மியை கழுவி தண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் சேர்க்க போகிறேன்.
இப்போ இது நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இது நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டணும், அதாவது வத்தி வரணுங்க. அது அளவுக்கு நம்ம இதை விட போகிறோம். டேஸ்ட்லாம் செம்மையாக இருக்குங்க. காரம் சாரமாக ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஆனால் செம்ம எஃபெக்டிவ்ங்க. எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். எதுவுமே ப சேர்க்க வேணாம். காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. குழம்பும் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. போதுங்க. இது இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் திரும்பவும் திக்காகும். இந்த அளவில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இதுக்கு எந்த காயும் வேண்டாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஊற்றி சாப்பிட பழக்கி விடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு செம்ம ரெசிபிங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். முருங்கீரை காஞ்சா போல் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முருங்கீரை கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்து காய போட்டு அப்படியே நல்லா வெயிலில் வச்சு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுக்கிறது. இப்போ வந்து பச்சையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ ஃபேன் காற்றுல கொஞ்சம் காய போட்டு எடுத்திருக்கேன். வெயில் இருந்தால் நீங்கள் வெயிலில் கூட வச்சு எடுக்கலாங்க. ஏன்னா பச்சையாக இருக்கிறத விட காய வச்சு எடுத்து செய்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளவுதான், வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சட்டி வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எதுவுமே எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். வெறுமனே இந்த கீரையை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். முருங்கீரையில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முருங்கீரையை வந்து உருவி நல்லா அலசிட்டு நம்ம காய வச்சுக்கலாங்க. டக்குன்னு செய்கிறதுக்கு வந்து அது யூஸ் ஆகாது. அதனால் முதல்ல இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நூறு நோயாவது கண்டிப்பாக தீக்கும். நம்மளுக்கு வந்து நல்ல பேர் தெரிஞ்ச நோய் மட்டும்தான் நோய் இல்லை, உள்ளே வர பித்தம் கித்தம் எல்லாமே முடி வளர்ச்சி கூட எல்லாத்துக்குமே இது யூஸாக இருக்கும். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, இதையும் கொஞ்சம் போல் நான் காய வச்சு தான் வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக போகிறப்ப ரொம்ப நேரம் ஆகும் வதக்க. அதுக்கு தான் வந்து கொஞ்சம் போல் முன்னாடியே காய வச்சு வச்சுக்கிறது. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. எடுத்து ஆற வச்சிடலாம். இங்கே பாருங்கள், மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் போல் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ இருக்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் போட போகிற பொருளில் வந்து ரெண்டு மூணு இது வந்து என்னோடய ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா செய்யலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. மிளகாய், இது வந்து காரத்துக்கு. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா நீங்கள் மிளகாவை இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே பெருங்காயை கட்டி ஒரு மூணு பல்லு பூண்டு அதை போட்டு வறுத்துக்கலாம். இதையும் எடுத்துடலாம். இப்போது ஒரு கையளவு பாசிப்பருப்பு, ஒரு கையளவு உளுந்து, கருப்பு உளுந்து. எதுவுமே தோல் எடுக்க வேணாம், எல்லாம் தோலோடு தான் சேர்க்குறேன். ஒரு கையளவு வறுத்த கடலை, இதுவும் தோலோட. கருப்பு எள்ளு, இதை நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா பொரியும். நல்லா பொரிய விட்டு எடுக்கலாம். இதெல்லாம் வந்து இதில் கடலை போடணுன்றதெல்லாம் உங்கள் ஆப்ஷனல் தான். இதெல்லாம் வந்து ரொம்ப சத்துன்றதுனால இதை நான் போடுறேன்.
இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை மாற்றிடலாம். இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் பொடி பண்ணணுங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையும் நல்லா பொரிச்சுக்கலாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாங்க. முடி அதிகமாக கொட்டுது அப்படின்றவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதையும் மாற்றிடலாம். இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வரலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்தி தாங்க. பசங்களுக்கெலாம் வந்து தாராளமாக செஞ்சு தரலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம். இது போல் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு நல்லா டைட்டான பாக்ஸில் போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நல்லா தோசை ஊற்றிட்டு மேலே தாராளமாக இந்த பொடியை போடுங்க. போட்டுட்டு இதை எண்ணெய் ஊற்றிக்கலாம் மேலே. இதுவே ரைஸில் போடுறப்போ நெய் ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஐயோ இத்தனை நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே நீங்கள் சொ இருக்கும். எண்ணெயை நல்லா மேலே அப்படியே ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, தூதுவளை அதை வந்து நம்ம அரைச்சி குழம்பு வைக்கலாம். சளி இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, தொண்டை வந்து அப்படியே வந்து கட்டிடும், பேச்சே வாயிலேருந்து வரலை, குரல் வரலை அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உடனே எடுக்கணும்னா தூதுவளை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இல்லை துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். ஆனால் நான் இப்போ வந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த இலையை தனித்தனியாக பிரித்து இது போல் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இதை வதக்கலாம் வேணாம், டைரெக்டாகவே அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கலாம். இதை வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அரைச்சதுக்கப்புறம் வதக்க தான் போகிறோம். ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சம் போல் சீரகம், கொஞ்சம் போல் சோம்பு. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ரெண்டும் பொரியட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள். காரம் உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு இதை எண்ணெயிலேயே வந்து வதக்கிடலாம். இதுக்கு வந்து எந்த காயும் வேணாங்க. புளி எல்லாத்தையும் நம்ம அரைச்சதுனால இதை வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சி கழுவி எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை மட்டும் ஊற்றினா போதும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சேருங்க. இல்லை திக்காகவே இருக்கட்டும் அப்படின்னா திக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடுறேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டு, காய் எதுவும் போடாததுனால ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். இது வந்து செம சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஈஸியாக வச்சிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதை வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு தரலாம், வேணான்னு சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா கொதித்து கொஞ்சம் வந்து அடங்கொலையாக சுண்டி வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த திக்னஸ் போதுங்க. இதுக்கு மேலே தண்ணியாகவும் வேணாம், இதுக்கு மேலே திக்காகவும் வேணாம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்படி சாதத்தில் சூடாக ஊற்றி அப்படியே கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க. நெஞ்சு சளியாவது வேறு ஏதாவது பனிக்காலம் மழை காலம் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். சளி நம்மளை வந்து நெருங்கவே நெருங்காதுங்க. இருமலோ தும்மலோ ஜுரமோ எதுவுமே வராது. சூப்பராக பண்ணிடலாம். ஈஸி தான், நல்ல ரிசல்ட் இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.